வடமொழிக்கு இணையானது தமிழ் மொழி, தெய்வ மொழி. அது முருகப்பெருமானால் வழங்கப்பட்ட மொழி. ஒரு பதினெட்டு சித்தர்களை தான் பண்டைய காலத்தில் தேர்ந்தெடுத்தார். இந்த பதினெட்டுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க எல்லாம் நேரடியாக அகஸ்தியர்கிட்ட தீட்சை பெற்றுவாங்க. அந்த காலத்தில் படிப்பறிவே கிடையாது. யாரோ ஒரு ஊரில் ரெண்டு பேர் இருப்பான் படித்தவன், மற்றதெல்லாம் வாய் வழி செவி வழி தான். கண்ணு இல்லைன்னா அறிவு கிடையாது, புரியுங்களா? இன்றைக்கும் எழுத படிக்க தெரியாத இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கான், கோடிக்கணக்கான பேர் இருக்கிறான். எப்படி வாழ்க்கையை நடத்துகிறான்? காணாக்கண் கேளா செவி, இந்த இரண்டுமே அற்புதமான பயிற்சி முறை. இந்த காலகட்டத்தில் இதை சொல்லித்தரத்துக்கு ஆளே கிடையாது. பெரும்பாலும் சித்தர்கள்லாம் தங்களை அறிவிச்சிக்கல. அவங்க யார், எந்த குலத்தை சார்ந்தவங்க, அவங்க தாய் தகப்பனார் யார், அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி வந்தாங்க, இதெல்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. பாரத தேசத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாதி இருக்குது, பந்ததின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு ஒரு பந்ததி இருக்குது, புரியுங்களா? இது மாதிரி அந்த பந்ததியிலே ஏகப்பட்ட உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. இது என்ன ஆகிப்போச்சு காலப்போக்கில், நான் சொல்கிற திரேதாயுகத்தில் அகஸ்தியர் வலியுறுத்தி சொன்னது நாலு மார்க்கம். ஒன்று மந்திர சாஸ்திரம், அடுத்தது யந்திர சாஸ்திரம், தாந்திர சாஸ்திரம், கடைசியாக வர்றது யோக சாஸ்திரம். இந்த யோக சாஸ்திரத்தை மறந்துட்டாங்க. தமிழ் மொழியை அகஸ்தியர் முருகப்பெருமானிடத்தில் நேரடியாக கற்றுக்கிட்டார். அந்த மொழியில் பல விஷயங்கள் தெரிஞ்சார். ஏன்னா தெய்வ மொழி, அந்த தெய்வ மொழிக்கு பல மகத்துவங்கள் இருக்குது. முதுகு பக்கத்தில் தான் தண்டுவடம் அப்படின்னு இருக்குது. அங்கே ஆறு ஆதார சக்கரங்கள் இருக்குது. பெருமூளை என்பது கர்ம வினைகளால் சூழப்பட்டது. சிறுமூளை தான் மனிதனுடைய தேவசக்தி மிகுந்த இடம். அங்கே தான் ஆஸ்ட்ரல் பாடி இருக்குது. முன்பக்கம் நம்பாதீங்க, பின்பக்கம் போங்க. ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமர்கவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் ஐயா அவர்களுக்கு, இக்கல்லூரியில் படிக்க வந்திருக்கும் நம் குழுவினர் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் முதலாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த பல்கலைக்கழகத்தில் நம்ம ஒரு வருடம் தொடர்ந்து படிக்க போகிறோம். இங்கே வந்து நம்ம வந்து மூன்று வருடங்கள் நம்ம இந்த வகுப்பு நடத்துவதற்கு அனுமதி அளித்திருக்காங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் திரு பாரிவேந்தர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பண்டைய காலத்தில் வேதம் உபனிஷத் காலம்னு ஒன்று இருந்தது. அதில் தொன்று தொட்டு வடமொழி சார்ந்து வேதம், உபநிஷத்துக்கள், மூத்த ரிக்வேதர், யஜுர், சாம, அதர்வன வேதம் அப்படின்ற வேதங்கள்லாம் வழங்கப்பட்டது. ஆனால் அதெல்லாம் பாமரர்களுக்கு அதில் இடமே கிடையாது. அது வேதம் ஒருத்தன் படிக்கணுன்னா அதுக்கு தனி தகுதி வேணும், பல வருடம் முயற்சி பண்ணணும். அதில் வந்து வேத விற்பனர் பாண்டியத்தம் பெற வேண்டும், நிபுணத்துவம் பெற வேண்டும். அப்படி இருக்கிறவங்களால தான் வேதம் உபனிஷத் கருத்துக்களை ஆராய்ச்சி பண்ணி படிக்க முடியும். ஆனால் இதில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடம் கிடையாது. ஸோ இந்த குறையை போக்கியவர் நம்முடைய அகஸ்தியர். அகஸ்தியர் தான் வடமொழியிலையும் இந்த ஸ்ரீவித்தை யோக மார்க்கம்னு நிறுவினார். அவரே கலியுகத்திலையும் சித்த யோக மார்க்கம்னு இரண்டு மார்க்கங்கள். ஒன்று வந்து வடமொழியை சார்ந்தது, வடமொழிக்கு இணையானது தமிழ் மொழி, தெய்வ மொழி. ஏன்னா அது முருகப்பெருமானால் வழங்கப்பட்ட மொழி. அந்த மொழிக்கு அவர் தான் முருகப்பெருமான் இடத்துல போய் தமிழ் அறிந்து இந்த சித்த யோக மார்க்கம்னு ஒன்று நிறுவினார். அது மட்டும் இல்லை, முக்கியமாக அதில் ஒரு பதினெட்டு சித்தர்களை தான் பண்டைய காலத்தில் தேர்ந்தெடுத்தார். இந்த பதினெட்டுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க எல்லாம் நேரடியாக அகஸ்தியர்கிட்ட தீட்சை பெற்றுவாங்க. காணாக்கண் தீட்சை, கேளாச்செவி. இதான் சித்த யோக மார்க்கத்தில் ரொம்ப உயர்ந்தது தான் இந்த காணாக்கண் காணாக்கண் கேளாச்செவி. இந்த இரண்டுமே அற்புதமான பயிற்சி முறை. இந்த காலகட்டத்தில் இதை சொல்லித்தரத்துக்கு ஆளே கிடையாது. ஆகையினால அந்த ரெண்டு பயிற்சி முறையை பதினெட்டு பேருக்கு தான் அவர் நேரடியாக தீட்சை கொடுத்தார். இன்றைய காலகட்டம் வரைக்கும் அந்த பதினெட்டு பேர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அது பெரிய மர்மமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு புத்தகத்தில் ஒரு ஒருத்தர் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் விட்டுருப்பாங்க. இவர் தான் பதினெட்டுன்னுவாங்க, இருபத்தி நாலுன்னுவாங்க, முப்பத்தாறுன்னுவாங்க அப்படி. ஆனால் இந்த கணக்கு எப்படி கேட்டிங்கன்னா, பதினெட்டு பேர் தான் அகஸ்தியர் வந்து நேரடியாக தீட்சை கொடுத்து காணாக்கன் கேளாச்செவி. சித்த யோக மார்க்கத்துக்கு தனி சிறப்பு என்னென்னா, யோகத்துக்கு போக வேண்டிய சுருக்கு வழிகள் நிறைய இருக்குது. இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய கலியுகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் என்பது அதிகபட்சம் நூறு. அந்த அதிகபட்ச வயதில் அவன் வைப்ரண்ட்டாக எவ்வளோ வருஷம் இருப்பான்? மிஞ்சி போனால் ஒரு எழுபது இல்லை எண்பது வருஷம். அப்போது நீ யோகத்தில் அடையணும்னா சுருக்கு வழி வேணும். அதனால தான் சித்த யோக மார்க்கம் தலை சிறந்து விளங்குது. இன்றைய காலகட்டத்தில் சித்த யோகத்தில் என்ன வழி இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. சித்தர் பாட்டு இருக்குது, சித்தருடைய வாழ்க்கை வரலாறு இருக்குது. பெரும்பாலும் சித்தர்கள்லாம் தங்களை அறிவிச்சிக்கல. அவங்க யார், எந்த குலத்தை சார்ந்தவங்க, அவங்க தாய் தக தங்க தகப்பனார் யார், அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி வந்தாங்க, இதெல்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது.
அதே மாதிரி அவங்களுடைய யோக வழிமுறைகளும் காணாமல் போயிடுச்சு. பாட்டு இருக்குது சிலேடை, அதை யாராலையும் பொருள் உணர்ந்து சொல்ல முடியாது, சரிங்களா? அந்த குறையை நமக்கு அமரகவி சித்தேஸ்வரர் அவருடைய நூல்களில் இறைவனுடைய திருவாக்கு பெற்று சித்தர்கள்லாம் எப்படி மகத்தான சாதனை புரிஞ்சார்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் நெறிமுறையை வந்து மகாபுருஷ யோகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு மார்க்கம் அது. இப்போ இந்த வேதம் உபனிஷத்துக்கு அப்புறம் வந்த திரேதா யுகத்தில் இதை எப்படி கொண்டு போகணும்னு அகஸ்தியர் யோசித்தார். ஏன்னா சமுதாயத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஒருங்கிணைஞ்சாதான் அந்த பாரத தேசத்தோட கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், மொழி இதெல்லாம் வளமை பெறும். அதில் தான் தனி சிறப்பு பெற்று விளங்கும். அப்படி அவர் தீவிரமாக அகஸ்தியர் எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சியின் அடிப்படையில் தான் அவர் ஸ்ரீவித்தை அப்படின்னு ஒரு மார்க்கத்தை கொடுத்தார். இதனால் ஏதோ பெருசாக நினச்சிக்காதுங்க. ஸ்ரீ அப்படின்னு சொன்னால் அது தெய்வீகத்தை குறிக்கும், வித்தை அப்படின்னா மார்க்கம். அது வேற ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்து தெய்வத்தை நோக்கி போக வேண்டிய மார்க்கம் தான் ஸ்ரீவித்தை. ஆனால் இதுலேயும் நிறைய குழப்பம் வந்திருக்கு. அதாவது இதை உபதேசித்தவரே அகஸ்தியர், அவருடைய மனைவி லோபாமுத்ரா, ரெண்டு பேரும் தான் அந்த மார்க்கத்தை வந்து முன்னெடுத்துனாங்க. இது வந்து அந்த காலத்தில் வடமொழி தான் பிரதானமாக இருந்தது. அப்போது இதுக்கு அடிப்படையே ஸ்ரீவித்தை யோகத்துக்கு அடிப்படையே என்னென்னா உருவ வழிபாடு, ஆகம சாஸ்திரம், அப்புறம் இந்த சடங்கு சம்பிரதாயம் இதை மாதிரி இருக்குது. அப்புறம் பந்ததின்னு ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் நம்ம பாரத தேசத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாதி இருக்குது. பந்ததின்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு ஒரு பந்ததி இருக்குது, புரியுங்களா? இது மாதிரி அந்த பந்ததியிலே ஏகப்பட்ட உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. இது என்ன ஆகிப்போச்சு காலப்போக்கில், நான் சொல்கிற திரேதா யோகத்தில். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இந்த ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் அகஸ்தியர் வலியுறுத்தி சொன்னது நாலு மார்க்கம். ஒன்று மந்திர சாஸ்திரம், அடுத்தது யந்திர சாஸ்திரம், தாந்திர சாஸ்திரம், கடைசியாக வர்றது யோக சாஸ்திரம். இந்த யோக சாஸ்திரத்தை மறந்துட்டாங்க. காலப்போக்கில் அது வழுக்கொழிந்து போய்விட்டது. அதை பற்றி பேசுறதுக்கு ஆளே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன ஆகிப்போச்சு, சடங்கு சம்பிரதாயம், வேள்விகள், இப்படி யாகம் ஹோமம், இப்படி அதனுடைய வரிசை முறைன்றது மல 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 மலன்னு வளர்ந்து போச்சு. ஆகையினால யோக சாஸ்திரம் முற்றிலும் காணாமல் போய்விட்டது. அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் அமரகவி சொல்கிற விஷயங்கள்லாம் புதுமையாக இருக்குது, நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, யாருமே சொல்ல, நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க அப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் அந்த குறையையும் மறுபடியும் அகஸ்தியரே போக்கியிருக்கார். அவர் என்ன பண்ணுறார், கலியுகத்தில் முருகப்பெருமானுடைய அவதாரம் உங்களுக்கெல்லாம் தெரியும் எங்கே நிகழ்ந்ததுன்னு. அது வந்து தமிழ்நாட்டில் நிகழ்ந்தது. தமிழ் மொழியை அகஸ்தியர் முருகப்பெருமானிடத்தில் நேரடியாக கற்றுக்கிட்டார்.
அந்த மொழியில் பல விஷயங்கள் தெரிஞ்சார். ஏன்னா தெய்வ மொழி, அந்த தெய்வ மொழிக்கு பல மகத்துவங்கள் இருக்குது. அந்த காரணத்துக்கோசம் தான் அமரகவி வந்து தமிழகத்தில் புதுக்கோட்டையில் வந்து பிறந்தார். அவர் வந்து போன பிறவியில் அவர் வாரணாசியில் இருந்தார். அவர் ஒரு பண்டிதராக இருந்தார். அந்த காலத்தில் அவர் நூல் எழுதியிருந்தார்னா சமஸ்கிருதத்தை தான் எழுதியிருக்கணும். அது பயன் இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா அதுக்கு சரியான அர்த்தம் சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிருப்பாங்க. ஆகையினால் அவர் மறுபடியும் தமிழகத்தில் புதுக்கோட்டையில் பிறந்தார். பிறந்ததுனால்தான் சித்தருடைய யோக வழிமுறைகள்லாம் அவருக்கு அற்புதமாக விளங்க விளக்கப்பட்டது. அது வழியாக தான் பல இந்த சித்தர் சபைன்றது உருவானது. பதினெட்டு சித்தர்களை தேர்ந்தெடுத்தார். இந்த காணாக்கண் அப்படின்றது யோகத்தில் ரொம்ப அற்புதமானது. அது வந்து அது ஒரு வழியாக தான் யோகத்தில் செய்ய முடியும். ஏன்னா மனிதனுடைய கண்கள் மூலியம்தான் அவன் அறிவு காண்றான். கண் இல்லைன்னா அறிவு கிடையாது, புரியுங்களா? இன்றைக்கும் எழுத படிக்க தெரியாத இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்கான், கோடிக்கணக்கான பேர் இருக்கிறான். எப்படி வாழ்க்கையை நடத்துகிறான்? அவனுக்கு இருக்கிற அனுபவம் நமக்கு கிடையாது. நம்ம தாத்தன் பாட்டன் முப்பாட்டன்லாம் அவன்லாம் அனுபவம் தான். அந்த காலத்தில் படிப்பறிவே கிடையாது. யாரோ ஒரு ஊரில் ரெண்டு பேர் இருப்பான் படித்தவன், மற்றதெல்லாம் வாய் வழி செவி வழி தான். அப்படி அந்த அறிவு. அதே மாதிரி கைத்தொழில்கள், நெசவு தொழிலாட்டம் இன்றைக்கி கூட உங்கள் தஞ்சாவூர் மாதிரி ஒரு இதை உருவாக்க முடியறது இல்லையா? என்ன காரணம்? அது வழக்கு ஒழிந்து போயிடுச்சு, புரியுங்களா? அது மாதிரி கண்ணு வழியாக தான் அவன் வந்து வித்தைகளை கற்றுக்கிறான். அந்த வழி மூலியமாக வித்தைகளை கற்றுக்கிட்டு அறிவு காண்பதே கண்கள் தான். மனிதன் வாழ்க்கையில் ஏமாந்து போகிறதும் கண்ணு தான். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் சொன்னாங்க. கண்ணை நம்பி தான் மோசம் போகிறான். அந்த கண்ணு வழியாக எப்படி உள்ளே போகணும்? இந்த கண்ணு வந்து வெளியில் இருக்கிறது தான் நமக்கு காட்டுதே தவிர அது எங்கேருந்து உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்துக்கு நம்மளை அழைத்து கொண்டு போகிறதில்ல. அந்த இடம்தான் அற்புதமான இடம். அதுதான் அமர்கவி சொல்வார், மனிதனுடைய முன்பக்கம் என்பது கர்ம வினைகளால் சூழப்பட்டதுப்பா, அது ஜீவகதிக்கு உரியதுன்னுவார். முன்பக்கம் என்ன இருக்குது? முகம் இருக்குது, ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, எருவாய் கருவாய். இந்த எருவாய் என்பது கழிவுகளை அகற்றுறதுக்கு, திடக்கழிவுகள் திரவக்கழிவுகள். கை உழைப்புக்கு, கால் அதுக்கேற்ற மாதிரி, முகம் கேட்கவே வேணாம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் ஏமாறுறது முகத்தை பார்த்து தான். ஆசை வார்த்தை சொல்லுவான், மோசடி வலையை விழிக்கிறது, இதெல்லாம் ஃபைனான்ஸ் கம்பெனி உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணுறாங்க. அதுதான் ஜீவகதிக்குரியது, புரியுங்களா? அப்போது தேவகதிக்குரியது எங்கே பாருங்கன்னா அது மனிதனுடைய பின்பக்கம் இருக்குப்பா, முதுகு பக்கத்தில் இருக்குப்பா. முதுகு பக்கத்தில் தான் தண்டுவடம் அப்படின்னு இருக்குது. அங்கே ஆறு ஆதார சக்கரங்கள் இருக்குது. அதில் அநாகதம் என்ற சக்கரம் வெகு சிறப்பு வாய்ந்தது. அது பிடரியோடு சம்பந்தப்பட்டிருக்கு. பிடரியிலேருந்து சிறுமூளைக்கு போகிறது, சிறுமூளையிலேருந்து அந்த உச்சிஸ்தானம் பிந்து மத்தியசம் சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு அது போகிறது. அப்புறம் பீனியல் கிளாண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் மனிதனுடைய பின்பக்கம் இருக்குது. அதுதான் தெய்வீகத்துக்குரியது. மனிதனுடைய சூஷ்ம சரீரம் எங்கே இருக்குன்னா முதுகுக்கு பின்னாடி இருப்பா, உன்னுடைய தலை பின்னாடி இருக்குது, புரியுங்களா? அங்கே தான் அந்த சூஷ்ம சரீரம், ஆஸ்ட்ரல் பாடின்னுவாங்க. ஆனால் நீ வாழ்நாள் முழுக்க இந்த ஃபிசிக்கல் பாடியிலே உட்காந்துருக்க, ஆஸ்ட்ரல் பாடி பற்றி நீ நினைக்கிறதே இல்லை, அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. அந்த இடத்துக்கு தான் அகஸ்தியர் நம்மளை வழி நடத்துகிறார், புரியுங்களா? அதில் இந்த காணாக்கன்று ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே ஸ்ரீவித்தியில் வேறு பேரில் சொல்கிறாங்க, சகஜ நிஷ்டை அப்படின்றாங்க. சகஜ நிஷ்டை வேறு, காணாக்கண் வேறு கிடையாது. அதையே அத்வைத விசாரம், ஆதிசங்கருடைய அத்வைத விசாரத்தில் என்ன சொல்கிறாங்க? பிரம்ம விசாரணை, பிரம்ம விசாரணை இல்லைன்னா பிரம்ம நிர்வாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூணு ஒன்று தான். காணாக்கண்ணாலும் ஒன்று தான், சகஜனிஷ்டை என்றாலும் ஒன்று தான், பிரம்ம நிர்வாணம் அப்படின்னு சொன்னால் அது மூணுமே தான். அது எங்கே கொண்டு போகும்னா மனிதனை, மனிதனுடைய கண்கள் இருக்கு இல்லையா, கண்களுடைய பின்பக்கம் இருக்குது, புரியுங்களா? அவன் வந்து பகிர்ஞானத்திலே இருக்கிறான், வெளி உலகத்தையே ரசிக்கிறான், அவன் மைண்டுக்குள்ளே போகிறதே கிடையாது. இந்த மைண்டுக்குள்ளே போகிறதுனா பெருமூளையே கிடையாது. பெருமூளை என்பது கர்ம வினைகளால் சூழப்பட்டது. சிறுமூளை தான் மனிதனுடைய தேவசக்தி மிகுந்த இடம். அங்கே தான் ஆஸ்ட்ரல் பாடி இருக்குது. அதுக்கு தான் ஆங்கிலத்தில் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னுவாங்க. நீங்கள் தூங்கும்போது உங்களை பாதுகாக்கிறது அதான். மறுநாள் பொழுது புலந்தோடனே உங்களை பெட்டை விட்டு எழுந்துக்க வைக்கிறது இல்லையா, அதுவும் அந்த சிறுமூளையினுடைய செயல்தான். சிறுமூளைக்கு தான் ஆழ்மனம் அப்படின்ற சித்தர்கள் அழைச்சாங்க. ஆழ்மனம் மனுஷனுக்கு எங்கேப்பா இருக்குன்னா அவனுடைய தலையினுடைய பின்பக்கம் இருக்குது, சிறுமூளையில் இருக்குது. அந்த ஆழ் மனதுக்கிட்ட தான். அதனால தான் சொல்லுவாங்க இது வந்து டிரான்சென்டென்டல் யோகான்வாங்க. அது ஆழ்நிலைக்குள்ளே நீங்கள் ஆழ்ந்து போனீங்கன்னா பல அற்புதமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம், புரியுங்களா? தெய்வீகத்துக்குரிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அதில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலாம். அதுதான் முன்பக்கம் நம்பாதீங்க, பின்பக்கம் போங்க. பின்பக்கம்தான் முதுகு பகுதி தான் பதமுக்தின்னு பேர். பதமுக்தினா தெய்வ பதம் முக்தி அளிக்கக்கூடிய எங்கே பாருன்னா உன்னுடைய பின்பக்கம் இருக்குப்பா, முதுகில் இருக்குப்பா. அந்த இடம் போகிறது தான் சித்தர்கள் வந்து வகுத்தாங்க. அதே மாதிரி கேளாச்செவின்னு ஒரு சாதனை இருக்குது. அந்த சாதனை வந்து பிரத்யகாரம் அப்படின்னு சித்தர்களுக்கு கைவந்த கலை அது. அதை தான் அவங்க கடைப்பிடிச்சாங்க. கேளாச்செவி மூலியமாக போய் அந்த அதிசூஷ்ம ஒலிகள், நீ பிரணவ ஒலியெல்லாம் கேட்கணுன்னா அதிசூஷ்ம ஒலி அலைகளுக்குள்ளே போகணும். அந்த அலைகளுக்குள்ளே போனால் தான் அந்த தெய்வீக சக்திகளெல்லாம் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அதுக்கு தான் சித்தர்கள் வகுத்த ஒரு நெறி என்னன்னு கேட்டால் மனோன்மணி அப்படின்னா மனோன்மணியின் கிருபைன்னு சொன்னாங்க, புரியுங்களா? அந்த சாதனையை படிச்சீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகலாம், அந்த கேளாச்செவி அப்படின்றதுக்கு போகலாம். இது பிரத்யகாரம் சித்தர்கள் எப்படி பண்ணாங்கன்னா கண்களுடைய பார்வையை காதில் ஒடுக்கம் காண வச்சாங்க, புரியுங்களா? கண்ணு வந்து பார்க்க மட்டும்தான் செய்யும், கேட்காது, புரியுங்களா?
காதுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு, புரியுங்களா? அது க பார்க்கவும் செய்யும், கேட்கவும் செய்யும். அப்படிப்பட்ட நிலை க அது ஷிஃப்ட் அங்கே நடக்கணும். மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய பிராணசக்தி ஆற்றல் முக்கால் பங்கு அவனுடைய கண்கள் வழியாக தான் போகுது. மிச்சம்தான் இருபத்தஞ்சி சதம் மற்ற புலன்கள் மேலே. அதனால் நீ கண்ணை அடக்கணுன்னா நீ யோகத்துக்குள்ளே வந்துடலாம். அதனால தான் காணா கண் பயிற்சி சித்த யோகத்தில் தலையாத பயிற்சி. அது பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து பயிற்சி வகுப்பெல்லாம் வச்சுருக்கோம். அந்த வகுப்பில் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் என்னென்னு சொல்லி தருவோம், சரிங்களா? அடுத்தது சித்தர்கள் போன வழிமுறையை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், அதை நம்ம வகுப்பில் விரிவாக பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து அவங்க அடைஞ்ச யோக சித்திகளில் ஆதித்ய கலை, அதாவது சூரிய கலை, சூரிய கலைன்னு சொல்லுவாங்க, ஆதித்ய கலை. ஆதித்தன் அடங்கி ஓடி அடங்கும் இடம் கண்டு சாதிக்க வல்லார் தமை உணர்ந்தார்னா. மற்றவெல்லாம் பேசலாம் பெணாத்தல்ன்ட்டார், புரியுதுங்களா? மற்றவன் என்ன, நீப்பா நீ யோகத்தை பற்றி பேசுனியா, நீ ஆதித்ய கலையை பிடிச்சிருந்தா நீ தகுதி இருக்கு, நீ என்ன தான் பேசினாலும் அது பெணாத்தல்ன்ட்டார், புரியுங்களா? ஆதித்ய கலைன்றது அப்படிப்பட்ட சூரிய கலை, புரியுங்களா? அந்த இடம். அதே மாதிரி சித்தர்கள் வந்து சாகா கலைன்னு ஒரு கலை வச்சுருந்தாங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கு தான் அமிர்த கலை, அமிர்த நாடி, அமிர்த தாரணை அப்படின்ற வழிமுறைகள்லாம் வகுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி எந்த புத்தகத்தில் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. தயவுசெய்து நான் சொல்கிறேன், எந்த புத்தகத்துலேயும் உங்களுக்கு கிடைக்காது. பாட்டாக இருக்கும், பொருள் உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. அதனுடைய விளக்கங்கள்லாம் அமர்கவி சித்தேஸ்வரர் புத்தகத்தில் நீங்கள் காணலாம், புரியுங்களா? இதெல்லாம் நீங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணுன்னா, காலம் அழியும், ஆனால் இந்த வாக்கு அழியாது, புரியுங்களா? படைப்பு தத்துவங்கள் அழிவில்லாதது, திரும்ப திரும்ப வரும். நம்ம தான் இந்த பூமியில் திரும்ப திரும்ப வரோம். ஆகையினால தயவுசெய்து உங்களுக்கு கிடைத்திருக்க இந்த பொன்னான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரே நாளில் யாரும் சித்தர் ஆகிட மாட்டான். இப்போ நீங்கள் ஒரு சித்தர் எடுத்தீங்கன்னா ஒரு நாலு பிறவியில் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அஞ்சாவது பிறவியில் தான் அவர் வந்து ஒரு போகராக வராரு, இடைக்காடராக வராரு. எடுத்த எடுப்பில் நான் சித்தருங்கன்னு பூமியில் வந்து குதிக்கிறது இல்லை. நம்மள மாதிரி தான் அவங்களும் தொடங்கியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பல நூற்றாம் பல பேர்கிட்ட போய் கற்று அறிவை வளர்த்து அந்த ஞானத்துக்குள்ளே வரணும் வரணும்னு ஒரு தாகம் எடுத்து அந்த தீராத வேட்கை இருக்கணும். ஆன்மீகத்தில் வேட்கை என்ன மாதிரி வேட்கை? இந்த பிரம்ம ஞானத்தை நோக்கி நம்மளுடைய வேட்கை இருக்கணும். அது தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும், அது பயிற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், இடைவிடாத முயற்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு தாகம் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த யோகத்துக்குள்ளே வர முடியும், புரியுங்களா? இதை நீங்கள் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா இது பண்ணாமல் போனால் என்ன சார்னு கேட்கலாம். பண்ணாமல் போனோன்னா பத்தோட பதினொன்னா போயிடுவோம். திரும்ப திரும்ப நீங்கள் பூமிக்கு வர போகிறீங்க. எந்த காலத்துலையும் உங்களால் வாழ்க்கையோட சக்கரத்தை உங்களால் வெட்டவே முடியாது, புரியுதுங்களா? இதே திருப்பி முதுமை, நோய், வியாதி, அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன வியாதி இருக்கோ அதை நீங்கள் அனுபவிச்சுன்னே இருக்கணும். உங்களுக்கு சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம், புரியுங்களா? ஆனால் ஆன்மீகம்தான் அழியாத செல்வம், மற்றதெல்லாம் அழியிற செல்வம், புரியுங்களா? நீங்கள் அழியாத செல்வத்தை நோக்கி வந்திருக்கீங்க. கைத்தட்டுங்க சார்.
உண்மை தானே? அழிவில்லாத சொ சொத்தை நோக்கி வந்திருக்கீங்க. இது உங்களுக்கு என்றைக்கும் உங்களுக்கு பயன் தரும். புரியுதுங்களா? உங்கள் பிறவியில் ரட்சையாக இருந்து பாதுகாக்கும். இன்றைய காலகட்டத்தில் இந்த படிப்பெல்லாம் சொல்லித்தரத்துக்கு ஆளே கிடையாது. ஐயா கருநாகராஜன் இதுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்து நம்மளை இங்கே படிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தார். சரிங்களா? அதே மாதிரி சித்தர்கள் வணங்கிய மூன்று மு குறிப்பிட்ட தெய்வங்கள் யாருன்னா, காய சித்தி. காய சித்தினா ஆகாய தத்துவத்தை அடக்கிறது. அதுக்கு நடராஜ பெருமானை பணிஞ்சாங்க. முதல் தெய்வம் சிதம்பரம் நடராஜ பெருமான் இல்லையா, அவர் தான் ஆகாய தத்துவத்துக்கே அதிபதி. அவர் மூலியமாக அந்த ஆகாய தத்துவத்தை அடக்கி விட்டீர்கள். அடுத்த தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். போகர் அவங்க வழியில் வந்தவங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய கருணையை பெற்றாங்க. அடுத்தது சித்தரில் ரொம்ப முக்கியம் என்னென்னா வாலை குமரி. இந்த வாலை குமரி தான் தாரணை சித்தின்வாங்க. அதாவது நம்ம உடம்புல மேனியின் மயிர்கால் வழியாக கோடிக்கணக்கான மயிர்துவாரங்கள் இருக்குது. இந்த கால்கள் வழியாக நம்ம உடம்புல இருக்கிற பிராணனும் போகிறது, கூடவே உயிரோட ஆற்றலும் வெளியில் போயிடுது. அது எல்லாத்தையும் மீண்டும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த சாதனைக்கு பேர் தான் தாரணை என்பது. அதுதான் வாலை குமரி. இந்த மூன்று தெய்வங்கள் தான் சித்தர் வழிபாடுல ரொம்ப பிரதானம், தலைமையானது. அது அது மூலியமாக தான் அவங்க மகத்தான சாதனையை படைச்சாங்க. புரியுதுங்களா? அடுத்து அது ஆச்சு. அடுத்தது யோக சாதனையில் ரெண்டு வழி தான் பிரதானம். ஒன்று மூச்சை வச்சு போகணும், இன்னொன்று வந்து பேச்சின் வழியாக போகணும். அதுக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? எந்த பழங்கய்யா நீங்கள் விரும்புகிறீங்க? உங்களுக்கெல்லாம் கேட்குறேன், சொல்லுங்கள், என்ன பழம் வேணும் உங்களுக்கு? சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? சொல்லுங்கள், காது கேட்கல எனக்கு. சுடாத பழம் கரெக்டாக. சுட்ட பழம் என்பது மூச்சின் வழி. ஔவை அதில் போனான், முருகப்பெருமான் தடுத்தாட்கொண்டார். சுட்ட பழம் போகாதே, நீ நீ வந்து மூச்சை பிடிச்சி போனால் எந்த ஜென்மத்திலையும் மேலே வரமாட்ட. புரியுங்களா? ஏன்னா அது அக்னியோட ஆதிக்கம். உனக்கு மூச்சு வழியாக தான் பிராண வாயு வருது. பிராணவாயு என்பது நெருப்பு. இந்த இந்த நெருப்பு என்பது பூமியில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஈரேழு பதினாலு லோகத்தில் போனாலும் நீங்கள் போய் செவ்வாய் கிரகத்தில் வெட்டி குச்சி குச்சியா ஒன்றுமே வராது. இல்லை வேழனில் போய் கொளுத்துனா வராது, நெருப்பு கிடைக்காது. நெருப்பு என்பது பூமியில். அது எப்படி இருக்குது நமக்கு? பிராணவாயுவோட வழியில் மூச்சு வழியாக போகுது. அக்னி தான் சித்தருடைய சூத்திர கயிறு. அதை வச்சு தான் அவங்க அதை வச்சு பெண்ட் எடுக்கிறாங்கன்றாங்க இல்லையா, அதை வச்சு தான் பெண்ட் எடுத்து பெண்ட் எடுத்து அவங்க மேலே வந்தாங்க. ஏன்னா அக்னி வந்ததுன்னா நினைவு வந்துடும், மெமரி, உன்னுடைய கடந்த கால நினைவுகள்லாம் ஓடி வந்துடும். யாராலையும் மைண்டை வச்சுன்னு சும்மா உட்கார முடியாது. புரியுங்களா? எண்ணங்கள் அலை அலையாக வரும், தாறுமாறாக ஓடும். உங்களால் எண்ணத்தை கட்டுப்படுத்தவே முடியாது.
தியானம் சொல்லி உட்காருவீங்க, கொஞ்ச நேரத்தை தியானம் கழிஞ்சிடும். ஏன்னா உன்னுடைய கர்ம வினை பயன்களே உன்னை வாட்டும். புரியுங்களா? யோகத்தில் முத முதல்ல நீ தாண்ட வேண்டியது எதுப்பான சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? கர்ம வினை பயன்களை தாண்டுப்பா, அதுக்கப்புறம் உலக மாயை, அதுக்கப்புறம் ஆணவம். இப்படி அதனுடைய வரிசை முறைகள்லாம் அற்புதமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதன் வழியாக தான் நீங்கள் மேலே வர முடியும். புரியுங்களா? அதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. மனிதன் பூமியில் பிறக்கும் பொழுது குழந்தையாக இருந்தான் பார்த்தீங்களா, அப்போ அவனுக்கு பதினாறு மாத்திருக்கா உயிர் சக்தியோட பேராற்றல்கள் எல்லா குழந்தைகளும் பாரபட்சம் இல்லாமல் வழங்கப்படுது எல்லாருக்கும். நம்மளாம் பூமியில் பிறக்கும்போது பதினாறு மாத்திரையில் இருந்தோம். அதுதான் வந்து உயிரினுடைய பேராற்றல். ஆனால் அது என்ன நிகழுதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் இயற்கை ரெண்டு காட்டுது நமக்கு. ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. அமாவாசைன்னா என்ன தெரியுங்களா? தேய்பிறை ஆரம்பம். அந்த தேய்பிறையில் நீ தேஞ்சிவன் வரைப்பா, உன்னுடைய உயிர் மூச்சு உன்னை விட்டு விரயமாகுது. உனக்கு உயிர் மூச்சு விரயமாக விரயமாக என்ன ஆகுறது? உன்னுடைய வயதுகளுடைய தோற்றம் மாறுது, முதுமை வருது, நோய் வருது, எல்லா வியாதியும் வந்துடுது, தள்ளாட்டம் வந்துடுது, எல்லாமே வந்துடுது. தேய்பிறை நீ நாளொரு மேனி பொழுதுரோணம் தேய்ந்து கொண்டே வருகிறப்பா. கடைசியில் அமாவாசை வரும்போது நீ பூமியில் வாழ்ந்த சுவடே தெரியாமல் காணாத போயிடுற. இதுக்கு மாற்று சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்க? வளர்ப்பிறை. நீ வளரணும்பா, நீ யோகம் சித்த யோகம்ன்ற வழிமுறையில் வந்தால் இந்த பிராணசக்தி ஆற்றலை நீ கட்டுப்படுத்தினா படிப்படியாக நீ மேலே ஏறி வரலாம்பா, ஒரு ஒரு இதுவாக தாண்டி வரலாம். வளர்ப்பிறைன்னா தெரியும். அப்போது கடைசியில் என்ன சார் நிகழும்னா, அதுதான்ப்பா பூர்ண சந்திரிகா யோகம். அப்போ நீ அந்த பௌர்ணமி நிலவு போல் நீ பிரகாசிப்ப. புரியுதுங்களா? அதுதான் சித்த ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் சோடச கலைன்றாங்க. சோடசம்னா பதினாறுன்னு அர்த்தம். சோடச கலைன்னா பதினாறுன்னு பேர். அதாவது பதினாறுன்னு ஒன்று கிடையாது, பதினஞ்சு தான் பதினாறாக தான் மாறும். அதுதான் வந்து பௌர்ணமிக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பு. இன்றைக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், பௌர்ணமிலாம் அங்கங்கே சிறப்பாக. ஆனால் வெறும் பூஜையோடு நின்றுடுறாங்க, யாரும் யோகத்துக்குள்ளே போகிறது இல்லை. அந்த பூர்ண சந்திரிகா யோகத்தை எப்படிப்பா போகணும், வழியை கேளுங்க, ஒருத்தனுமே தெரியாது எப்படி போகணும், அதுக்கு என்ன சாதனை இருக்குது, அதில் சந்திரகலைக்குள்ளே எப்படி படிப்படியாக போகணும், அதெல்லாம் நீங்கள் சொல்லித்தரத்துக்கு ஆளே கிடையாதுங்க. அதெல்லாம் நீங்கள் படிக்க போகிறீங்க இந்த வகுப்பில், இதெல்லாம் நீங்கள் படிக்க போகிறீங்க. புரியுங்களா? அற்புதமான கலை அதெல்லாம், சோடச கலை. அப்போது இது படிச்சு முடிச்சோன்னு செகண்டரி வந்து நீங்கள்லாம் சந்திரனாக பிரகாசிப்பீங்க. <laughs> பிரகாசிப்பீங்களா மாட்டீங்களா? வித்தியை தெரிஞ்சுக்கினீங்களே, அதனால் நீங்கள் சந்திரன் மாதிரி சுடர் விட்டு பிரகாசிப்பீங்க. புரியுதுங்களா? அது ஒன்று. இந்த இந்த இதுதான் இந்த முக்கியமானது. அப்புறம் அமர்கவியினுடைய வழி என்னன்னு கேட்டால் ரெண்டு தான். ஒன்று வந்து வேக்கண்ட் லுக். வேக்கண்ட் லுக்னா காணாக்கண். காணாக்கண்ணா கண் இருக்குப்பா, ஆனால் அதில் காட்சி கிடையாது. அப்படிப்பட்ட நிலைக்கு நீ போகணும். அப்போ தான் கண்ணில் காட்சியை நீ ரத்து பண்ணாதான் சூஷ்மத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்றத நீ கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. நீ பகீர் ஞானத்தில் இருந்து நீ கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் காணாக்கண் ரொம்ப முக்கியம். அடுத்தது அந்த ஏகாகிரக சித்தம் சொல்லக்கூடிய பிரம்மனிஷ்டை, இந்த பிரம்மனிஷ்டையில் எப்படி ஆழமாக போகணும், எப்படி புலன்கள் ஐந்தையும் கட்டுப்படுத்தணும், பேரறிவுக்குரிய நிலைக்குள்ளெல்லாம் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல அற்புதமான வழிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இதில் இருக்குது. முக்கியமாக நம்ம பாடத்திட்டத்தை பற்றி சொல்லிடுறேன். மொத்தம் ஒரு செமஸ்டருக்கு நாலு புத்தகம், மூணு தியரி, ஒன்று வந்து பயிற்சி. அந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக புந்தி பயிற்சி. புந்தி பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, புரியுங்களா? இது திருமூலர் காலத்துலேருந்தே இருக்குது. ஆனால் இடைப்பட்ட காலத்துலலாம் மறந்து. புந்தின்றது என்னென்னா அப்டமன் பேர், இல்லைன்னா அடிவயிறு. புந்தின்றது தமிழில் சொல்லப்போனால் உதர விதானம், ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் டயஃப்ரம், புரியுங்களா? நீ எடுக்கிற மூச்சு கடைசியில் அங்கே தான் முடியுது. அந்த புந்தியை வந்து எப்படி நம்ம வந்து அதை வந்து வளப்படுத்த வேண்டும் அப்படி திருமூலர் கூட அற்புதமான ஒரு பாட்டு இருக்குது. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போன்ற வயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை, கடைசி வரி தான் முக்கியமாக கவனிக்கணும், புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். இது எப்போது? திருமூலர் காலத்தில் எழுதப்பட்ட காலம், மூவாயிரம் வருடம். சித்தர்களுக்கெல்லாம் முன்னோடி யார்? திருமூலர் தான் முன்னோடி. திருமூலர் வாழ்ந்த காலத்தில் ஒரு சித்தரும் கிடையாது, புரியுங்களா? அதுக்கப்புறம் அகஸ்தியர் திருமூலர்லாம் வந்தது. அந்த திருமந்திரத்திலேயே காப்பு செய்யுள் முதல் செய்யுள் தான். அந்த புந்திக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாகணபதி. நீ உன்னுடைய முயற்சிகளெல்லாம் நீ இங்கேருந்தான்ப்பா தொடங்கணுன்றது அது நாபியில் தான் எல்லா சக்தியும் மையம் கொண்டிருக்கு. ரொம்ப பேர் மூலாதாரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பயன் தராதுப்பா. அங்கே போனால் நீ எக்கச்சக்கமாக சிக்கிப்ப. நீ கான்சன்ட்ரேஷன் கொடுக்க வேண்டிய இடம் உன்னுடைய புந்தி. அதனால் இந்த புந்தி பயிற்சி ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி உடற்பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சியில் தோள்பட்டை பயிற்சி. இந்த தோள்பட்டை தான் உன்னுடைய மனதை தாங்கிறது. ஒருத்தனுக்கு மனசு கெட்டு போச்சு வச்சுங்களேன், தோள்பட்டை இப்படி தொங்கி போயிடும். இப்படி தொங்கி போச்சுன்னா அவன் மனசு சரியில்லைன்னு அர்த்தம், மனநிலை பாதிக்கப்பட்டவன்னு அர்த்தம். தோல் அப்படி இதெல்லாம் எப்படி பார்க்கலாம் நீங்கள்? எதுக்கு இந்த ஆர்மி மிலிட்டரிலாம் அப்படி அடிப்பான், சல்யூட் அடிப்பான், தோள்பட்டை நிமிர்த்தி. அப்போ தான் நீ அந்த உணர்ச்சி இருக்கும் உனக்கு, புரியுங்களா? அதனால் தோள்பட்டை பயிற்சி வச்சுருக்கோம். அப்புறம் நீள்கண்ட பயிற்சி, இந்த பயிற்சி இருக்குது. அப்புறம் வீணாதண்ட பயிற்சி, பிந்து சாகர பயிற்சி. இதெல்லாம் இந்த பயிற்சியெல்லாம் புதுசு, நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த பயிற்சியெல்லாம் அதில் வருது உங்களுக்கு. அப்புறம் ரெண்டு முதிரைகள், ரொம்ப முக்கியமான முதிரைகள் இருக்குது, புரியுங்களா? அந்த ரெண்டு முதிரையும் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பாடி ரிலாக்ஸேஷன் எப்படி வந்து சூஷ்ம சரீரத்துக்கிட்ட நம்ம மைண்டை கொண்டு போகிறது அப்படின்றது இது வந்து முதல் ஆறு மாதத்தில் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள். அதே மாதிரி ஆதி அந்தம் இணைப்பு பயிற்சி. நம்ம உடலில் இந்த ஆன்மாவானது ஒரு பன்னெண்டு இடத்துல முட்டி மோதி கொண்டு இருக்கிறது. அதெல்லாத்தையும் நீங்கள் நினைவுக்கு கொண்டாடணும், புரியுங்களா? அந்த நினைவுக்கு நீங்கள் கொண்டாடும் பொழுது அந்த பயிற்சியில் நீங்கள் வெற்றி கிட்டலாம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பயிற்சி, வீட்டில் நீங்கள் செய்யலாம்.
இந்த பயிற்சிக்கு ஐயா அவர்கள் வந்து நீங்கள் லிஃப்ட் ஏறி வந்தீங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு ஓப்பன், ஐயா அதானுங்க, ஆ அதான் அந்த ஓப்பன் ஸ்பேஸு ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன்னா இன்டோரில் நம்ம பயிற்சி பண்ண முடியாது, அவுட்டோரில் தான் பண்ணணும். அப்போது பயிற்சி வகுப்பெல்லாம் நம்ம வந்து மத்தியானத்துக்கு மேலே வச்சுக்கலாம். உணவு அருந்தின பிறகு அந்த அவுட்டோருக்கு வந்துட்டோம்னா அங்கே பெரிய ஜம்காலம் போட்டு அதில் நம்ம உட்காந்து அந்த பயிற்சியெல்லாம் ஒவ்வொருக்கும் தனித்தனியாக அதை சொல்லித் தருவோம். அந்த பயிற்சி முறையெல்லாம் அப்புறம் இரண்டாவது செமஸ்டராக இருக்கும். அதே மாதிரி வேறு பயிற்சி, காணாக்கண் பயிற்சி, கேளாச்செவி பயிற்சி, இப்படி பல பயிற்சிகள் இருக்குது. ஆகையினால் இந்த இன்னொரு அறிவிப்பு சொல்லிடுறேன். இது முடிஞ்ச உடனே பன்னெண்டு மணிக்கு தேநீர் வந்துடும். தேநீரை அருந்தி விட்டு நம்ம எல்லாம் முதல் மாடிக்கு போகணும். முதல் மாடிக்கு போனீங்கன்னா அங்கே புத்தகம் உங்களுக்கு வழங்கப்படும். புரியுங்களா? நல்லா கிளாஸில் உட்காந்துக்கோங்க, எல்லோரும் கையெழுத்து போட்டு புத்தகம் வாங்கிடுங்க. அப்புறம் யாராவது உணவு அருந்துனா உணவு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய அறிமுக வகுப்பு என்பது இன்றிலிருந்து தொடங்குகிறது. சரிங்களா? இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.